வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இருநூத்தி அறுபத்தி எட்டாவது புகழாகும். தணிகை மலைமுருகனுடைய பண்ணாகும். தத்தான தத்தன தத்தான தத்தன தத்தான தத்தன தன தான இட்டாறு மீட்டிய பொற்காசு பாக்கியம் எப்போதுமே பதி கொடுவாழும். இப்பேரிலா புவி பற்றாளனாக்கதி இட்டாளும் மார்க்கமும் மடவார்கள் பட்டாளும் ஏக்கமும் முற்காண நோக்கிய பற்றோடு காற்றெனும் உயிர் போமுன் பட்டான பூக்களலிற்றுய மோட்சமுய் பற்றோடின் மேற்றைய வருள்வாயே, பற்றோடின் மேற்றையவு அருள்வாயே. கட்டார பூக்கொடு கைத்தோளும் மேத்தொழ கற்பாகி போற்றுவர் அருளாளா. கட்டார பூக்கொடு கைத்தோளும் மேத்தொழ கற்பாகி போற்றுவர் அருளாளாம். கட்டான தோத்திரம் முற்பேடும் ஆச்சிவர் கைக்காக ஏற்ற சொல் பகர்வோனேம். சிட்டாக காட்டகம் விட்டோடும் மாற்றனில் சித்தாகியே புணர்மணி மார்பா, சித்தாகியே புணர்மணி மார்பாம். திக்கேவி சொற்குடி கட்சாக பொற்புரி சித்தான மாத்தணி பெருமாளே. திக்கேவி சொற்குடி கட்சாக பொற்புரி சித்தான மாத்தணி பெருமாளே. முருகா அப்பா முருகா அருள் செய்ய தப்பில்லாமல் வா என்று நட்புடன் அன்பாக அழைப்பவர் முன் வந்தருள் தந்திடும் கந்தாவா.